இந்த வாரம் ஃபுல்லா பிக் பாஸ்ல பார்வதி கமருதீனை பத்தியே நம்ம பேசி பேசி ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பேச முடியாம போச்சு. அதுல ஒரு விஷயத்தை இப்ப உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒன் ஹவர்ல அது டெலிகாஸ்ட் பண்ணல, லைவ்ல பாத்துருந்தவங்களுக்கு அது தெரியும், நல்லா இருந்தது. அதை உங்களோட நான் இப்ப ஷேர் பண்றேன். சபரி பெட் மேல உட்காந்துருப்பாரு. அப்போ பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் வரும், சபரி உங்களோட மைக்கை சரியா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சபரி பார்த்தா சரியா தான் மைக் போட்டிருப்பாரு. பிக் பாஸ் நான் சரியா தானே போட்டிருக்கேன் அப்படின்னு உடனே திரும்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சபரி உங்க மைக்கை சரியா போடுங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ். பிக் பாஸ் இதுக்கு மேல நான் எப்படி சரியா போடுறது சொல்லுங்களேன் அப்படின்னு உடனே கனி கேக்குறாங்க, ஏ நீ என்ன பிக் பாஸே எதிர்த்து பேசுற, அவர் சொல்றாருன்னா ஏதோ இருக்கும்டா, சரியா மைக்கை சரியா மாட்டு அப்படின்னு உடனே சரி பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மைக் வந்து ஆன்ல இருக்கா ஆஃப்ல இருக்கான்னு பார்த்தா உள்ள ஆன்ல தான் இருக்கு, பிக் பாஸ் மைக்கெல்லாம் ஆன்ல தான் இருக்கு, இதுக்கு மேல நான் எப்படி சரி பண்ணி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறாரு. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு சபரி உங்க மைக்கை சரியா மாட்டுங்க அப்படின்றாங்க. பிக் பாஸ் இதுக்கு மேல நான் எப்படி சரியா மாட்டுறது, அங்கங்க எவ்வளவு கேமரா இருக்கு, வேணா ஜூம் பண்ணி பாருங்க என் மைக்கு அப்படின்னு உடனே நமக்கும் ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க. அந்த மைக் கரெக்டா தான் போட்டிருக்காரு. ஆனா இவரோட மைக் எடுத்து போடல, கானா வினோத்தோட மைக் எடுத்து மாட்டிருக்காரு. அத கனி வந்து கவனிச்சு சொல்லிட்டாங்க, ஏய் பிக் பாஸ் கரெக்டா தான் சொல்றாரு, நீ உன்னோட மைக்க போடாம கானா வினோத்தோட மைக்க போட்டிருக்க அப்படின்னு உடனே அப்பதான் அவர் கவனிக்கிறாரு. வடிவேல் காமெடியில வரும் பாத்தீங்களா, என்னன்னா மாடு வேஷம் போட்டாலும் மண்டையில இருக்க கொண்டைய மறைக்க முடியல அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பார்த்தாரு. அந்த மைக் இவரோடதா கானா வினோத்ததான்றத கவனிக்காமையா இவரும் இவ்வளவு நேரம் பிக் பாஸ் கிட்ட பேசிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த உங்களோட இப்ப நான் சுவாரஸ்யமா சொன்னேன்னா என்னன்னு தெரியல, ஆனா பார்க்கும்பொழுது ரொம்ப நல்லாவே இருந்தது.